அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் செல்லப்போகும் புனிதத் தலம் தராபுரம் திருப்பூர் அமைந்துள்ள ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயம் பக்தர்களுக்கு மன அமைதி, செல்வ வளம், குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றை அருளும் இடமாக பிரபலமாக உள்ளது. இன்று நாம் இந்த ஆலயத்தின் வரலாறு, சிறப்புகள், திருவிழாக்கள் மற்றும் பக்தர்களின் அனுபவங்களை விரிவாக காணப்போகிறோம். வரலாறு. வீரராகவ பெருமாள் அருள் நிறைந்த பரமநாராயணர். பக்தர்கள் நம்பிக்கை, செல்வ வளம், தொழில் முன்னேற்றம், குடும்ப நலம், ஆரோக்கியம். புராண கதைகள். பக்தர்களின் பிரார்த்தனைக்கு அருள் புரிய பெருமாள். அசுர வழிகள் மற்றும் பாவங்களை நீக்கும் வீரராகவ பெருமாள் சிறப்பாக விளங்குகிறார். தராபுரம் பகுதி பழமையான சமய நிலமாகவும் பண்டைய தமிழ்நாட்டு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் இருக்கிறது. ஆலயம் கட்டிடக்கலை. ஆலயம் பாரம்பரிய திராவிட கோயில் கட்டிடக்கலைக்கு உட்பட்டது. ராஜகோபுரம் அழகான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கருவறையில் வீரராகவ பெருமாள் திவ்ய வடிவத்தில் தாயார் சந்நிதியுடன் அருள் புரிகிறார். பிரகாரத்தில் ஆண்டாள், கற்பக விநாயகர், ஆழ்வார்கள் போன்ற சந்நிதிகள் உள்ளன. சுற்றுப்புறம் பசுமையான சூழல் மற்றும் ஏரி போன்ற இயற்கை வளங்கள் பக்தர்களுக்கு அமைதியை தருகின்றன. ஆலய சிறப்புகள். பெருமாள் பக்தர்களின் பாவங்களை நீக்கும், தொழில் முன்னேற்றம் தரும் சக்தி கொண்டவர். சிறப்பு வழிபாடுகள். காலை, மதியம், மாலை, இரவு பூஜைகள். துலாபாரம், அன்னதானம், திருமண சேவை. பெருமாளை வணங்கினால் குடும்ப நலம், செல்வ வளம், கல்வி முன்னேற்றம், மன அமைதி கிடைக்கும். திருவிழாக்கள். ஆண்டு உற்சவம் மிகப்பெரிய கோலாகலம். வைகுண்ட ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் திருவிழா. பவித்ரோற்சவம், பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் சிறப்பாக நடைபெறும். அனைத்து விழாக்களிலும் பக்தர்கள் பெருமாளை தரிசித்து அருள் பெறுவர். பக்தர்களின் அனுபவங்கள். பக்தர்கள் கூறும் அனுபவங்கள்: தொழில் முன்னேற்றம், குடும்பச் சிக்கல்கள் தீர்வு, பிள்ளை பாக்கியம் நிறைவேறுதல், மன அமைதி மற்றும் ஆன்மீக செல்வம். பெருமாளின் அழகான திருக்கோலம் மற்றும் அமைதியான வடிவம் பக்தர்களின் மனதை கவர்கிறது. பயண வழிகள். தராபுரம் திருப்பூர் மாவட்டம், சென்னையிலிருந்து சுமார் 420 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பொது போக்குவரத்து வசதிகள். பஸ், கார்களில் செல்லலாம். அருகிலுள்ள புகழ்பெற்ற ஆலயங்கள்: திருப்பரங்குன்றம் முருகல் கோவில், சத்தியநாராயண பெருமாள் கோவில்.
அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவில், தராபுரம், திருப்பூர். இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒவ்வொருவருக்கும் செல்வ வளம், தொழில் முன்னேற்றம், குடும்ப நலம், மன அமைதி அருளாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் ஷேர் செய்யவும், ஆன்மீக பயணங்களை தொடர சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வீரராகவ பெருமாள் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். வணக்கம்.